Hi, welcome back to my YouTube channel. என்னோட யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் மீண்டும் வரவேற்கிறேன். நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் நான் உங்களுக்கு ஒரு பியூட்டி டிப்ஸ் தான் சொல்லித்தர போகிறேன். அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பெண்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இளமையாக அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்புவாங்க. நம்ம ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நிறைய சீக்ரெட் இருக்குது. அதில் வந்து முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து நல்லா தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இந்த ஸ்கின்லாம் வந்து நல்லா க்ளோவிங் ஆகும். அடுத்தது வந்து மனசை எப்பயுமே அமைதியாக வச்சுக்கிறணும். இது ரெண்டை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் பண்ணும்போதே வந்து உங்கள் உடலில் வந்து எவ்வளோ பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கலாம். இப்போ வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ரெமெடிக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, இது வரைக்கும் என்னோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரி வாங்க, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த முகத்தில் வந்து நிறைய வந்து பிளாக் மார்க்கெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். பிம்பிள்ஸ்லாம் வந்து அது வந்து அதோட பருக்கள் வர பருக்களோட அடையாளங்கள் வந்து அப்படியே அப்படியே கருப்பு கருப்பாக அங்கங்கே திட்டு திட்டா நிற்கும். அது இல்லாமல் கரும்புள்ளிகள் அந்த மாதிரியெல்லாம் வந்து முகத்தில் உருவாகிருக்கும். இதெல்லாம் போகிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு ரெமெடி சொல்லி கொடுக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். இதோ பாருங்கள், நான் வந்து மில்க் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஃப்ரெஷ் மில்க். மில்க் நீங்கள் எடுத்துக்கும் போது ஃப்ரெஷ் மில்க் தான் வந்து எடுத்துக்கிறணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எலோவேரா, பியூர் எலோவேரா. இது வச்சு நம்ம இந்த ரெமெடி பண்ண போகிறோம். இதோடு நம்ம வந்து கூடுதலாக ஆட் பண்ணிக்க போகிறோம் வந்து எல்லாருக்குமே தெரியும் ஜொஜோபா ஆயில். ஜொஜோபா ஆயிலும் விட்டமின் இ ஆயில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்து தான் நம்ம வந்து இந்த ரெமெடி பண்ண போகிறோம். முகத்தில், அதாவது நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகளை வந்து நீக்கிறதுக்காக நான் இந்த ரெமெடி உங்களுக்கு சொல்லித்தரேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் அப்படியே வந்து புள்ளி புள்ளியாக முகத்தை முகம் ஃபுல்லாக வந்து அப்படியே கருப்பாக இருக்கும், டொட் டொட்டா. அது வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்காது. மேக்கப் போட முடியாது, மேக்கப் வந்து அதிகமாக போட வேண்டி வரும். அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இதை நம்ம தொடர்ந்து பாவிச்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த கரும்புள்ளியெல்லாம் வந்து நம்ம நீக்கிடலாம். இப்போ நான் அதை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதோ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், இது மாதிரி நம்ம வீட்டுகளில் வந்து எல்லார் வீட்லேயும் வளர்த்து வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம கடைகளில் கூட வாங்கிக்கலாம். வந்து இந்த மாதிரி எலோவேரா வந்து நம்ம நேரடியாக நம்ம எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த எலோவேரா வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து அப்படியே கட் பண்ணணும். கட் பண்ணி இதில் இருக்கக்கூடிய அந்த உள்ளுக்கு இருக்கக்கூடிய ஜெல்லை தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இதோ பாருங்கள், இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த ஜெல். இதை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி அந்த ஜெல்லை மட்டுமே நம்ம இதில் வந்து சேர்த்துக்கிறணும். இப்போ நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய இந்த எலோவேரா ஜெல்லை எடுத்துட்டோம். இதோட வந்து நம்ம இப்போ இந்த மில்க் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஜெல் எவ்வளோ நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் அந்த மில்கை வந்து ஆட் பண்ணிக்கிறணும். அது ஃப்ரெஷ் மில்க் தான் எடுக்கணும்.
நம்ம இதோட மில்க் வந்து ஆட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஜொஜோபா ஆயிலும் வந்து விட்டமின் இ கேப்சூலும் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஜொஜோபா ஆயில் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சொல்லவே வேணாம். ஜொஜோபா ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட பியூட்டி இன்னுமே அதிகரிக்கும். அந்தளவுக்கு பயன்படுத்தக்கூடியது தான் வந்து இந்த ஜொஜோபா. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த ரெமெடி நீங்கள் செய்யும் போது இதுக்கு வந்து நீங்கள் ஜொஜோபா ஆயில் வந்து கட்டாயம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறணும். அப்போ தான் அதில் வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டோம். இது வந்து நல்லா வந்து இப்போ மிக்ஸ் பண்ணணும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம முகத்தில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து கரும்புள்ளிகள் வந்து அதிகமாக இருக்குதோ அந்த இடங்கள்ல வந்து இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள், பிம்பிள்ஸ் வந்து அந்த மார்க் எல்லாமே வந்து அப்படியே இல்லாமல் போயிடும். நம்ம முகம் ரொம்ப ரொம்ப பியூட்டியாக இருக்கும் பார்க்கவே.
இதோ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் ஒரு ஜெல் டைப்பில் இருக்கும். இப்போ இதை தான் வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறோம்.
இதுதான் வந்து நம்ம செஞ்செடுத்த இதுக்கான ஜெல். இப்போ இதை நீங்கள் வந்து எப்போ நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் வந்து உங்களோட ஃபேஸை வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் வச்சு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நைட்டுக்கு தூங்க போகக்குள்ளே வந்து இந்த ஜெல்லை வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் தினம் இதை வந்து முகத்தில் அப்ளை பண்ணிட்டு வரணும். ரொம்ப சூப்பராக உங்களோட முகம் க்ளோவிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள் எல்லாமே மறைஞ்சிரும். இந்த ஜொஜோபா ஆயில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஸ்மூத்தான ஒரு வாசனை. இதோட வாசனையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல தூக்கம் வரும், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இதை வந்து முகத்தில் அப்ளை பண்ணிட்டு தூங்கும் போது இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்டில் எழுதணும் எங்களுக்கு. இது மாதிரி நீங்கள் உங்களோட உங்களுடைய ஃபேஸில் வந்து நைட்டுக்கு வந்து நீங்கள் எப்படி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எழும்பி முகத்தை வந்து நீங்கள் கழுவிட்டீங்க அப்படின்னு சொன்னால் முகம் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோவிங்காக சூப்பராக இருக்கும். அந்த கரும்புள்ளி எல்லாமே வந்து மறைஞ்சிரும்.
என்ன நேயர்களே, உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெமெடி பிடிச்சிருக்குதா? இதை நீங்கள் யூஸ் பண்ணி எல்லாருமே வந்து ரொம்ப இளமையாக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். நீங்கள் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. உங்களை பார்த்த உடனே பார்க்குறவங்க வந்து கேட்கணும், உங்களுக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்குமா, இருபத்தஞ்சி வயசு இருக்குமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பியூட்டிஃபுல்லாக வந்துடுவீங்க இதை பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னால். சரி நேயர்களே, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ கவனிச்சு உங்கள் எல்லாருக்கும் நன்றி. என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.